ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னப்பா யார் எலிமினேட் ஆனாங்கன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கா? ஒரு ஒரு சேனல் ஒன்று ஒன்று சொல்கிறாங்களா? நைன்டி நைன் பர்சன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்சரா தான். என்னப்பா அப்சரான்னு சொல்கிறீங்க, அவங்க கதை வேறு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு எல்லாரையும், நீங்கள் வந்து அப்சரான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆமாங்க, அப்சராவுக்கு ஓட்டு இல்லை. நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ் சொல்லியிருப்பேன். வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஷார்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கும் ஓரளவுக்கு தெரியும். நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ரெண்டு நாளாக நாலு பேர் வந்து டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க. கமருதீன்லாம் சேஃப் ஜோன், ரம்யா ஜோன்லாம் சேஃப் ஜோன். நாலு பேர் வந்து டேஞ்சர் ஜோனில் இருந்தாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Aurora, கெமி, எஃப்ஜே, அப்சரா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே thousand five hundred two thousand அந்த ஓட்ஸ் டிஃப்ரென்ஸ் தான் இருந்தது. பெருசாக ஓட்ஸ் டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே இதில் வந்து அரோராக்கு ஓட்ஸு வந்து இருக்குது, அப்சராக்கு ஓட்ஸு இல்லை. Aurora வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி அவங்க மேலே ஒரு வெளியில் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கிறதுனால, அவுட் ஆஃப் the game இருக்கிறதுனால எல்லோரும் போகணும் போகணும்னு சொன்னாலுமே ஓட்ஸ் வந்து இருக்குது இல்லைன்னு அஃபிஷியல் ஓட்ஸில் பார்க்கும்போது அரோராக்கு ஓட்ஸ் இருக்குது. அவங்க வந்து ரம்யா ஜோக்கு நெக்ஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க, ஐ மீன் சிக்ஸ்த் பொசிஷனில் இருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் கெமி இருக்காங்க, எஃப்ஜே இருக்காங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு அப்சரா இருக்காங்க. அப்படின்னும் போது அரோராக்கு ஓட்ஸ் இருக்குது, அப்சராக்கு ஓட்ஸ் இல்லை. இதுதான் ஒரே ரீசன். அதனால தான் மேபி அப்சராவை ஸ்டோரி சொல்ல வச்சுருப்பாங்க. ஸ்டோரி சொன்னவங்கெல்லாம் வந்து எல்லோரும் எலிமினேட் ஆகி போயிருக்காங்கன்றதை நான் ஒரு வீடியோஸில் சொல்லியிருக்கேன். சொன்னவங்கன்னு சொல்லும்போது என்ன சொல்கிறது, அந்த எபிசோட் முடியும் போது யார் வந்து கம்ப்ளீட் விஜய் நந்தினி, அதுக்கப்புறம் பிரவீன் காந்தி, இவங்க இவங்க இப்போது அப்படின்னும் போது நம்ம அப்பயே உஷாராக இருக்கணும். ஸோ அதனால் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து உள்ளே கூப்பிட்டு வந்து ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்கிறதுக்காகவும் ரெக்கக்னேஷன் கொடுக்கறதுக்காகவும் கொண்டு வந்தாங்க. ப்ளஸ் ஓட்ஸ் இருந்தால் தான் வச்சுருந்துருப்பாங்க, ஓட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க வெளில போயிட்டாங்க. இதுதான் guys ninety nine percent confirm. அந்த ஒன் பர்சன்ட் வந்து எப்பயுமே நான் போன வருஷமும் சொல்கிற அதே தான், எதிர்பாராதது எதிர்பாருங்கள், எது வேணால் நடக்கலாம். ஆனால் mostly ninety nine percent Apsara தான் வந்து வெளில போயிருக்காங்க. இதில் எஃப்ஜேவா இல்லைனா வந்து அரோராவா நிறைய சேனல்ஸ் நிறைய போடுறாங்க. ஏன் சேனல்ஸ் ரெகுலராக போன வருஷம் ஃபாலோ பண்ணவங்க இந்த வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரில. பெருசாக யாரும் வந்து இந்த வருஷம் வந்து கனெக்ட் ஆகலை. ஓகே, புது ஃப்ரெண்ட்ஸ் வரீங்கன்னா அவங்க பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து எலிமினேஷனுக்கான விஷயம். இது வந்து சாட்டர்டே எபிசோடில் வராது, சண்டே எபிசோட் தான் வரும். அப்புறம் கமருதீனுக்கு வந்து நல்லா டோஸ் விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் வருது. அப்புறம் மூலியம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் வந்துட்டு எஃப்ஜே திட்டிருக்காங்க. எஃப்ஜேலாம் பெருசாக இல்லைங்க, ஆனால் கனியக்காவெல்லாம் கொஸ்டின் பண்ணியிருக்காங்க போல் ஓரளவுக்கு. அப்போ வந்து அந்த கொஸ்டின் பண்ணால் தான் நெக்ஸ்ட் வீக் கேப்டன்சி ஓரளவுக்கு கொஞ்சம் ஒழுங்காக பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க பண்ணுறது தான் பண்ண போகிறாங்க, டீமாக அதை சப்போர்ட் பண்ண போகுது. அதே நம்ம வேடிக்கை பார்க்க போகிறோம், அவ்வளோதான். அதை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் வந்து கமருதீனுக்கு ரோஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்ப்பா கமருதீனை மட்டும் திட்டுறாங்க செய்கிறாங்க அப்படின்னா எஃப்ஜே பண்ணலாம், எஃப்ஜே எதுவுமே கேட்கல, எல்லோ கார்டு ரெட் கார்டு கொடுக்கலன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பிளேயர் வந்து அது புரியாமல் பண்ணுற தப்பை கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி அந்த பிளேயரை கொண்டு வருவாங்க. அந்த மவுல் பண்ணி மவுல் பண்ணின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கொண்டு வர்றதுக்கான விஷயங்களை கமருதீனுக்கு பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா கமருதீன் வந்து நல்ல பிளேயர் தாங்க, நல்ல ஃபிசிக்கல் டாஸ்க் ஆகட்டும் எல்லாமே. அவருக்கான பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்கிறது அந்த வார்த்தைங்க, அந்த அந்த டெம்பரை அவர் லூஸ் பண்ணிடுறாரு அப்படின்னும் போது அப்போது அது வந்து கொஞ்சம் ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓட்டு ஓட்டிங் ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பிளேஸில் இருக்கார். அதுக்கப்புறம் தான் ரம்யா ஜோவி இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நல்ல பிளேயரை வந்து மோல்ட் பண்ணி மோல்ட் பண்ணி இது இப்படி போகுது வெளியில், இது இப்படி போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஹிண்ட் கொடுத்து ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் பிளேஸ்லேயும் செவன் பிளேஸ்லேயும் கமருதீன்லாம் ஃபஸ்ட்டு ஃபைவ் பிளேஸ்லேயே வரக்கூடிய ஆளுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கான மற்ற பொட்டென்ஷியல் எல்லாமே இருக்குது. ஆக்சுவலி அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து உள்ளே இருந்தால் தான் எக்ஸ்போஸ் பண்ணுறவங்க, என்ன சொல்கிறது, தப்பு செய்கிறவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா இருக்கும் ஸ்ட்ராங்காக. அங்கே சபரி மாதிரி நல்லவங்களே நடிச்சிட்டு இருந்தா, விக்ரம் மாதிரி ஜால்ராவே போட்டுட்டு இருந்தா, அதுக்கப்புறம் எஃப்ஜே மாதிரி வந்துட்டு கனியக்காக்கு ஆமான் சாமி மட்டுமே ஆமா எஜமா ஆமா எஜமானே போட்டுட்டு இருந்தா, அப்புறம் இருக்கிற தப்பை யார் தான் ஆப்போசிட்டில் கேட்குறது அப்படின்னும் போது வினோத் அண்ணா, வினோத் அண்ணனும் ஷைனாவாக இருப்பாருங்க. வினோத் அண்ணா, கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே நெக்ஸ்ட் வீக்கில் நெக் ஒரு என்ன சொல்கிறது, அவர் கமருதீன் மேபி கேப்டன்சி தோற்றுருக்கலாம். பட் ஆனால் அவருக்கான கேம் பெர்ஸ்பெக்டிவில் அவர் இன்னும் கொஞ்சம் மோல்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. வினோத் அண்ணா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துக்கு வந்துட்டார். அவர் ஒரு நல்ல ஆடியன்ஸ் கூட வந்து எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிட்டார். ஒரு நல்ல அண்ணன் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேமிலி மேனாக கனெக்ட் ஆகிருக்கும்போது ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு அந்த இடத்துல கமருதீனையும் கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கு தான் கொஞ்சம் டோஸ் விட்டு அவரை வந்து சரி பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறத விஷயமா இருக்கும் விஜய் டிவியோடது. ஸோ ஒரு நல்ல பிளேயரை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு விஷயமா அவருக்கு டோஸ் விட்டுருப்பாங்க. ஒருவேளை டோஸ் விடாமல் வச்சுருக்க எஃப்ஜேலாம் எந்த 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 பவுண்ட்ரி வரைக்கும் வைக்கணுமோ அதுக்கப்புறமா வந்து அந்த கண்டென்ட் வரைக்கும் வைப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த கண்டென்ட்டுக்கு அப்புறம் வெளில எல்லா சீசன் சீசனில் வர்றது தான் நிக்சனு, எஃப்ஜே அந்த மாதிரி வர்றவங்கெல்லாம் அந்த தேவையான அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு எப்போ எடுக்கணுமோ அப்போ எடுத்துருவாங்க. கோயில் காட்டெலாம் உள்ளே வந்தோடனே, அர்ச்சனாலாம் உள்ளே வந்த அப்புறம் தானே நிக்சன்லாம் வெளில போனார், அந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் கமருதீன்லாம் வந்து ஒரு நல்ல பிளேயர் அப்படின்னு சொல்லும்போது அவர் வாய் தான் அவருக்கு வம்ப வாங்கி குடிக்குதுன்னா அந்த வாயை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்றதை சொல்லுவாங்க. ஸோ அந்த ரோஸ்ட் விழுந்திருக்கு. பட் ஆனால் அப்சரா தான் வெளில போயிருக்காங்க. Aurora சேவ்டு. மற்ற பெர்ஸ்பெக்டிவ் பற்றி எனக்கு பேசணும்னு எனக்கு அவசியம் இல்லை Aurora பற்றி. பட் ஆனால் வந்து கேமை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறது தான், அவங்க ஒரு சென்சிபிளான பர்சன். அவங்க சொல்கிற விஷயங்கள் வந்து நிறைய பேரை வந்து உள்ளே வந்து எக்ஸ்போஸ் பண்ணுது. முக்கியமாக ரம்யா ஜோ, சுபிக்ஷா இவங்களோட விஷயங்கள்லாம் வெளில வரணும், கனி அக்கா இவங்களோட விஷயங்கள்லாம் வெளில வரணும்னா அப்போது Aurora அங்கே இருந்து தான் ஆகணும்னும் போது அவங்க கேமில் ஃபோக்கஸ் பண்ணால் அவங்களுமே ஃபஸ்ட்டு செவன் பிளேஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கனி அக்காவுக்கு சுத்தமாக அரோராவை பிடிக்காது. அதனால தான் ஒஸ்ட் பிளேயரில் ஃபஸ்ட்டு அவங்கள போட்டாங்க, அதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மரில் போட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது Aurora இன்னும் உள்ளே இருந்தால் நிறைய உண்மைகள் வெளிப்படும், நிறைய முகமூடிகள் கிழிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. ஸோ அப்சரா தான் வெளில போயிருக்காங்க. Thank you guys.